Welcome back to V Food Paradise and all. Easy and ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து வேர்க்கடலை தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டாக யூஸ் பண்ண போகிறோம். குழந்தைங்க நிஜமாவே நல்லா சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து வேர்க்கடலை தான் தேவை. எங்கள் வீட்டில் வந்து தெரிஞ்சவங்க கொஞ்சம் நிறைய வேர்க்கடலை கொண்டு வந்துட்டாங்க ஊர்லேருந்து. ஸோ அதை வச்சு தான் இந்த ரெசிபியை நான் செஞ்சுருக்கேன். வேர்க்கடலையை நல்லா எடுத்து அழகாக வந்து தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ இதை மாதிரி என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, எனக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கடையில் போய் வாங்கிக்கோங்க. பேக்டு வேர்க்கடலை இப்போல்லாம் வர்றது. ஸோ அதை வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. எனக்கு என் ஃபேமிலியில் எல்லோரும் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நான் ஈஸியாக தனித்தனியாக எடுத்துட்டேன். சொத்த வேர்க்கடலை எல்லாம் எடுத்துடாதீங்க, அதெல்லாம் கண்டிப்பாக தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து டேஸ்ட்டே மாறி போயிடும். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கிற வேர்க்கடலை எல்லாத்தையுமே இதை மாதிரி நான் தனியாக உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போயிடலாம். டோட்டலாக நான் அரை கிலோ வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு அளவு காட்டுறதுக்காக தான் இந்த முறத்தில் மாற்றிருக்கேன். ஸோ அரை கிலோ வேர்க்கடலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. இதை நாம் இப்போது கடாய்க்கு மாற்றி நல்லா வறுக்க போகிறோம். நல்லா வந்து இந்த கடாயை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ண பிறகு அதில் இந்த வேர்க்கடலையை கொட்டி நல்லா வறுத்துருங்க. இது ரோஸ்டட் வேர்க்கடலை கிடையாது. ஸோ நீங்கள் கடையில் வாங்குறப்போ ரோஸ்டட் வேர்க்கடலை வேணும்னாலும் வாங்கிக்கோங்க. தோல் நீக்கி கூட இருக்கும் ஒரு சிலது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் இப்போ தோலை வந்து நீக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம். கடாயில் போட்டு நல்ல ஹீட்டில் அந்த தோல் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இந்த வேர்க்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிறது உங்களுக்கே கண்டிப்பாக தெரியும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஸ்கின் டார்க் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இதை நாம் இப்போது ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் ஆற வைக்கிறதுக்காக மறுபடியும் நான் அதே முறத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நீங்கள் எதனா பிளேட்டில் கூட மாற்றி இதை மாதிரி ஆற வச்சிடலாம். ஓரளவுக்கு ஹீட் குறையிறப்ப தான் நம்ம வந்து இதில் கை வச்சு தோலை எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி கை வச்சிடாதீங்க, கண்டிப்பாக ரொம்ப கொதிக்கிற சூடு தான் இருக்கும். ஸோ அதனால தான் ஆற வைக்க சொல்லியிருக்கேன். அது நல்லா ஓரளவுக்கு மிதமான சூடு ஆன பிறகு கையை வச்சு இதை மாதிரி ரப் பண்ணுங்க. அதில் நல்லா அந்த தோல் வந்து நீங்கள் தேய்க்க தேய்க்க தனியாக பிரிஞ்சு வரும். அது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நான் தேய்க்க தேய்க்க வந்து தனியாக சில வேர்க்கடலை தோல் பிரியும். யா அஃப்கோர்ஸ் ஒரு சிலதெல்லாம் உடையக்கூட செய்யும், ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்மளும் எப்படி இருந்தாலும் இதில் நெக்ஸ்ட் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. அதில் நாம் இதை வந்து அரைக்க தான் போகிறோம். ஸோ இதை மாதிரி தோலை உரித்து அந்த தோலை வந்து புடச்சி நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு சிலது தோல் நீங்கலை அப்படின்னா பரவாயில்ல. இப்போது நாம் வெல்லம் எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு அரை கிலோ வெல்லம் எடுத்திருந்தேன். இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால நான் கால் கிலோ வெல்லம் தான், ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் வரைக்கும் தான் நான் அதில் யூஸ் பண்ணேனே. ஃபுல்லாக நான் யூஸ் பண்ணலை.
ஸோ இது மாதிரி கத்தி வச்சு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து இந்த ஜாகரி பவுடர் இருக்குது, அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு ஜாருக்கு மாற்றி இதை வந்து நாம் பிளெண்ட் பண்ண போகிறோம். இந்த ஜார் ரொம்ப ட்ரையாக இருக்கணும், ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இதில் நாம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஏலக்காய் போட்டு அது வந்து ஃப்ளேவருக்காக போட போகிறோம். போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இதில் நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலை போட போகிறோம். இந்த வேர்க்கடலையை போட்டு ஃபுல்லாக போட்ட பிறகு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. இது அரைப்பட அரைப்பட அது அடியில் உட்டுறா மாதிரி இருக்கும். ஸோ அதை மாதிரி திக்காகிடக்கூடாது, ஏன்னா அடியில் வெல்லம் போட்டிருக்கோம். ஸோ அந்த வெல்லத்தோடு சேர்ந்து இதை அரையணும். ஸோ அடிக்கடி வந்து ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு அரைச்சிட்ருங்க. அரைச்ச பிறகு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து பால்ஸ் தான் எடுக்க போகிறோம். இதில் வந்து ஒரு பிளேட்டுக்கு நல்லா இந்த ஜார்லேருந்து மாற்றிக்கோங்க. வராது, கொஞ்சம் ஹீட்டில் இருக்கிறப்போ கண்டிப்பாக வராது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ கையில் எடுத்து அந்த கட்டியெல்லாம் உதுத்துக்கோங்க. அதே மாதிரி கையில் பிடிப்படுதான்னு பாருங்கள். இது நல்லா வந்து நம்ம ரவுண்ட்ஸாக பிடிக்க போகிறோம், ரவுண்ட் பால்ஸாக எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து கையில் பிடிப்படுதான்னு பாருங்கள். செக் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் கூட விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது நல்லா அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக மிக்ஸ் ஆகுற அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிளேட் கொஞ்சம் சின்னதாக எடுத்துட்டதுனால கீழே சிந்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேப்பர் போட்டிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய பிளேட்டாக இல்லை அட்லீஸ்ட் ஒரு பெரிய பவுல் மாதிரி பேசன் மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சிடுங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்கள் பால்ஸாக இதை வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சிக்கோங்க. கண்டிப்பாக இது வந்து எண்ணெயும் நம்ம விட்டுருக்கோம், வெல்லமும் போட்டிருக்கோம். ஸோ நம்ம பிடிக்க பிடிக்க நம்ம கையில் வந்து கரெக்டாக இந்த லட்டு ஷேப்பில் வரும். ஸோ இந்த மாதிரி எடுத்து அழகாக வந்து நீங்கள் ஒரு இன்னொரு பவுல்லையோ இல்லை காற்று போகாத கண்டெய்னரில் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. இதில் ஹை ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. வீட்டில் இருக்கீங்க, இது ஹாலிடேஸ் டைம். ஸோ வந்து வீட்டில் என்ன செய்யறது, சிம்பிளாக எதனா ஸ்நாக்ஸ் செய்யலாம், ஸ்வீட் செய்யலாம் அந்த மாதிரி நினைக்கிறப்போ இந்த வேர்க்கடலையை சிம்பிளாக வாங்கி ஈஸியாக செஞ்சுடுங்க. ரொம்ப இன்க்ரீடியண்ட்லாம் கிடையாது, மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான் வச்சுருக்கோம். வேர்க்கடலை, வெல்லம், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதாங்க. இதை போட்டு இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு மட்டும் கொடுத்து பாருங்கள். வீட்டில் கண்டிப்பாக இதை அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க.
வேர்க்கடலையில் high calcium, protein, potassium and vitamin B இதெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு நிஜமாவே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக செஞ்சு எப்படி இருந்ததுன்னு சாப்பிட்டு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிஜமாவே ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். அப்கமிங் வீடியோஸ்லேயும் நிறைய சிம்பிள் ரெசிபிஸ் காத்துட்ருக்கு. So please stay tuned. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you so much.